இந்த மாதிரி நேரத்தில் 2026இல் வந்து vijay போட்டிடுறாரு. உங்கள் கட்சிக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா?
இல்லை, எங்கள் கட்சிக்கு எந்த பாதிப்பும் இருக்கா? ஏன்னா நாங்கள் வந்து வளர்ந்து வருகின்ற கட்சி, வளர்ந்திருக்கிற கட்சி. பாராளுமன்றத்தில் அந்த வளர்ச்சியை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். கூட்டணியோடு சார்ந்து 18.5% ஓட்டுகளை வாங்கியிருக்கிறோம். அதனால் வேறு கட்சிகள் வரலாம், வர வேணாம்னு சொல்ல முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சியை அது பாதிக்காது என்பது தான். இன்னும் அசுர வேகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வருகிறது. நன்றி தம்பி.
நடிகர் விஜய்னால எந்த பாதிப்பும் பாஜக இல்லைன்றீங்க.
இல்லை, பாரதிய ஜனதா கட்சி எங்களது கட்சி, எங்களது கொள்கை, அதை கொண்டு ஈர்க்கக்கூடிய மக்கள்லாம் இருக்கிறாங்க. ஆக ஒரு கட்சியினால் இன்னொரு கட்சிக்கு பாதிப்பு என்று சொல்ல முடியாது. அவர்கள் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார்கள், என் கட்சி ஆரம்பிக்கட்டும், கட்சியின் கொள்கை என்ன என்று மக்களுக்கு தெரியட்டும், நடைமுறை என்ன என்று தெரியட்டும். அதனால் அதை பார்த்துத்தான் மக்கள் என்ன என்று ஒரு கட்சியை முடிவு செய்வார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தெளிவான கொள்கையோடு, ஒரு தெளிவான கோட்பாடோடு, ஒரு தெளிவான இயக்க சிந்தனையோடு, ஒரு பெருமுயற்சியில் இரண்டு திராவிட கட்சிகளையும் மிஞ்சி வளருகின்ற ஒரு சக்தியாக வளர்ந்து வரும் பொழுது நாங்கள் வேகமாக வளர்கிறோம், முழு சக்தியாக இருக்கிறோம் என்பதுதான். vijay கட்சி என்ன என்பதை பரிசீலிப்பதற்கும் அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் இன்னும் கட்சி வரட்டும், கொள்கைகள் என்னன்னு தெரியட்டும், எந்த விதத்தில் அவர்கள் கட்சியை முன்னெடுத்து செல்கிறார்கள் என்று தெரியட்டும். பெயர் வைத்த உடனேயே ஒரு கட்சியை பற்றி சொல்ல முடியாது அல்லவா?
சரி,
நம்ம இப்போ காவிரியில் வந்து தண்ணி அதிகம் வந்து வீணாக
இதற்கு நாம் கர்நாடக அரசு கொடுக்காது என்று நினைத்து தான் இயற்கை அன்னையே மழையை பொழிந்து நமக்கு தண்ணீர் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழக அணைகளை எங்களை தடுக்கவா செய்கிறீர்கள் கர்நாடக அரசு? இல்லை, தமிழகத்திற்கு நாங்கள் பாய்ந்து வருவோம் என்று காவிரி அன்னை பாய்ந்து வருகிறாள். ஆக இயற்கை அன்னைக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
1.5 லட்சம் கனஅடி வந்து.
இல்லை, அதில் வர தண்ணி வந்து வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அதனால அணைகள் கட்டக்கூட யாரும் முன் வரல அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் எல்லாம் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, எதிர்கட்சிகள் என்ன குற்றச்சாட்டு வேணாலும் சொல்லலாம். ஆனால் தமிழ்நாட்டில் பல இடங்களில் கடலில் வீணாகும் தண்ணீர் பாதுகாத்து அதை அணைகளாக கட்டி கடலில் வீணாகாமல் தடுக்க வேண்டும் என்பது தான். ஏன்னா ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கோதாவரி தண்ணீர் அதிகமாக கடலில் கலக்கிறது. அது தமிழகத்திற்கு குடிதண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று அன்றைய தெலுங்கானா முதலமைச்சர் சந்திரசேகர் ராவிடம் நான் பேசி, அன்று அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த 2 அமைச்சர்கள் தெலுங்கானாவிற்கு வந்து ராஜ்பவனில் தங்கி அப்புறம் அவங்க முதலமைச்சரிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி இதை மாதிரி கோதாவரி தண்ணீர் தமிழகத்திற்கு குடிதண்ணீராக கிடைக்க வேண்டும் என்று எங்கள் முயற்சியினால் தண்ணீர் கொண்டு வருவதற்கு பெருமுயற்சி நடந்தது. ஆனால் இன்று பல்லாயிரக்கணக்கான TMC தண்ணீர் கடலில் கலக்கிறது. ஆக தமிழக அரசு அதற்கான முயற்சியை முன்னெடுக்க வேண்டும். ஏன்னா கோதாவரி தண்ணீர் நமக்கு வந்து இப்போ போலவரம் ப்ராஜெக்டுக்கு மத்திய அரசிடமிருந்து நிதி உதவி கிடைத்திருக்கிறது. அது ஆந்திரா தெலுங்கானாவுக்கும் பலன் தரும். இன்னும் சரியாக நாம் கணக்கிட்டால் தமிழகத்திற்கும் குடிதண்ணீர் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இதை போல நெடுங்கால தொலைதூர தொலைநோக்கு திட்டங்களை தமிழக அரசு சற்று சிந்திக்க வேணும் என்பது எனது கருத்து. இது எது சொன்னாலும் உடனே அரசியல் என்று சொல்லாமல், இப்போ நிதி ஆயோக் கூட்டம் அது மத்திய மாநில அரசுகளுக்கு ஒரு பாலமான கூட்டம். மத்திய மாநில அரசுகளின் பொருளாதார பிரச்சனைகளை தீவிரமாக ஆலோசனை செய்யக்கூடிய கூட்டம். அதில் என்னென்ன தேவைகளோ அதை நேரடியாக சொல்லக்கூடிய கூட்டம். இதில் ஏதோ ஒரு கலவர கூட்டம் மாதிரி அதை எடுத்து சென்று, அரசியல் கூட்டம் மாதிரி அதை எடுத்து சென்று எல்லா எதிர்க்கட்சி முதலமைச்சர்களும் அதை புறக்கணித்து, அதை மக்களின் நலனையும் புறக்கணித்து, ஏன் இப்படி மம்தா பானர்ஜி போனார்கள், போய்விட்டு அதில் ஆரோக்கியமான ஆக்கப்பூர்வமான ஒரு விவாதம் இல்லாமல் அதையும் ஒரு அரசியலாக்கிவிட்டு தான் வெளியே வந்தார்கள். ஆக இது பொதுமக்கள் சார்ந்து தான் தமிழக அரசு இருக்க வேண்டுமே தவிர அரசியல் சார்ந்து தேர்தல் சார்ந்து மட்டுமே தமிழக அரசு இருக்கிறது என்பதை தான் நான் குற்றம் சாட்டுகிறேன். மக்களுக்காக கொஞ்சம் பணியாற்றுங்கள் தமிழக அரசு முதலமைச்சர் அவர்களே என்று நான் எனது கோரிக்கையை வைக்கிறேன்.
அது இல்லாமல் வந்து தொடர்.
பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் சிவகங்கையில் ஒரு சகோதரர் கொல்லப்பட்டிருக்காங்க.
ஆமாம்
எது எடுத்தாலும் உடனே தனிப்பட்ட காரணங்கள்னு சொல்கிறாங்க. நான் கேட்குறேன், தனிப்பட்ட காரணங்களும் கொலை செய்யலாமா? அப்போ தனிப்பட்ட காரணங்களாக இருந்தால் கூட அரசியல் காரணங்களுக்கு தான் பல நேரம் அந்த பின்புலத்தை வைத்து தான் கொலைகள் நடக்கிறது. அது தனிப்பட்ட காரணங்களுக்கு என்று உடனே அது என்னமோ தனிப்பட்ட காரணங்கள்லாம் கொலை நடக்கலாம் போல் இப்படி ஒரு சாதாரண ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு காவல்துறை விட்டுறாங்க. தனிப்பட்ட முறையில் கூட ஒருவர் தாக்குதலுக்கு ஆளாகிறார் என்றால் அங்கே பாதுகாப்பு நடவடிக்கை இல்லை என்று தானே அர்த்தம். குற்றவாளிகள் ஊக்கப்படுத்தப்படுகிறார்கள் என்று தானே அர்த்தம். இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பாருங்கள், அந்த இடம் எவ்வளவு மக்கள் நடமாட்டம் உள்ள இடம். மக்கள் நடமாட்டம் உள்ள இடத்தில் கொலையை செய்யலாம் என்று ஒரு ஊக்கம் பெறுகிறார்கள் என்றால் குற்றவாளிகள், அப்பொழுது அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்று தானே அர்த்தம். ஆக தனி மனிதர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குடிமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆனால் குற்றவாளிகளுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இருக்கிறது. இதுதான் நமக்கு மிகப்பெரிய கவலையாக இருக்கிறது.
மேடம், முடிவு இல்லைங்களா?
இல்லை, இதில் மத்திய அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது தமிழக அரசு. தமிழக அரசு இதை அவர்கள் ஒழுங்காக நிர்ணயிக்க வேண்டும் என்பதுதான். மத்திய அரசு எதான் சொன்னால் உடனே வந்து எங்கள் மத்திய மாநில அரசுகளின் உறவில் நீங்கள் தலையிடுகிறீர்கள் என்று சொல்வார்கள். மத்திய மாநில அரசுகள் உறவோடு இருக்க வேண்டிய திட்டங்களில் கூட அவர்கள் இல்லையே. இன்னைக்கு நீட் தேர்வை எதிர்த்து சொல்கிறார்கள். ஆனால் 24 லட்சம் மாணவர்கள் எழுதியிருக்கிறார்கள், அதில் தலையிட முடியாது என்று உச்சநீதிமன்றம் சொல்கிறது. சில பேர் தப்பு செய்திருக்கிறார்கள், அவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் 2 லட்சம் மாணவர்கள் எழுதியிருக்கிறார்கள். முதல் 100 மதிப்பெண்களில் எந்த மாநிலத்திலும் இல்லாமல் 10 மாணவர்கள் நம் மாணவர்கள் வருகிறார்கள். அப்படி என்றால் மாணவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். இதில் கோச்சிங் சென்டர்ஸ்க்கு தான் பணம் போகுதுன்னா கோச்சிங் சென்டர்ஸை முறைப்படுத்தட்டும் தமிழக அரசு. கோச்சிங் சென்டர்ஸை தடுக்க கூட செய்யட்டும். tamilnadu முழுசும் அரசாங்க உதவியோடு கோச்சிங் சென்டர்ஸ் கொண்டு வாங்க.
இன்னும் கோச்சிங் சென்டரில் படிக்காத குழந்தைகள் கூட நீட்டில் பாஸ் ஆகுறாங்க. எனக்கு தெரிந்த நிறைய பேர் என்ன அப்படி பாஸ் ஆகுறாங்க. ஆக இன்னும் சொன்னால் அதனால தான் கேட்டோம் நாங்கள், நீட்டினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களின் பட்டியலை வெளியிடுங்க. அப்போது உண்மையாக எந்த மாவட்டத்துக்காரங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, பரவலாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க என்று தெரியும்னு அதை வெளியிடாமல் நீட்டு வேணான்னு என்ன சொன்ன அர்த்தம்? அப்போ அதிலே அவர்கள் தவறு செய்கிறார்கள். வெளியிட்டால் நீட் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று பொதுமக்களுக்கு தெரிந்துவிடும் என்பதற்காகத்தானே.